வணக்கம். நான் தான் சோழ மன்னனின் மகளாக பிறந்த மாருதப்புரவீகவல்லி. எனக்கு ஹயக்ரீவ முனிவரின் சாபத்தால் பெற்ற குன்ம நோயும் குதிரை முகமும் தோன்றி என்னை மிகுந்த கஸ்தப்படுத்தியது. இந்த குறை தீர சேர சோழ பாண்டிய நாட்டு திருத்தலங்கள் எல்லாவற்றிலும் நீராடி இறைவனை வழிபட்டேனானால் எந்த பலனும் இல்லை. இந்நிலையில் தல யாத்திரையின் போது சாந்தலிங்க முனிவரை Tharisanam செய்தேன். அவர் இலங்கையில் உள்ள நகுலேச்சரம் எனும் தலத்தீர்த்தமான கண்டகி தீர்த்தத்தில் நீராடினால் சாபம் நீங்கும் என்றார். நானும் கதிர்காமம் தீர்த்த யாத்திரை சென்று பின்னர் நகுலேச்சரத்தில் நகுல முனிவரை சந்தித்தேன். அவர் எனக்கு ஏற்பட்ட கீரி முகம் இத்தலத்தில் நீராடிய பிறகு இயல்பான முகமாக மாறியது. அதேபோல் நான் அர்ச்சுனன் ஆகியோரும் இங்கு நீராடி நலம் பெற்றுள்ளனர். எனவே நீயும் இத்தீர்த்தத்தில் நீராடு, உன் சாபம் நீங்கப் பெறுவாய் என்றார். நானும் அங்கு நீராடி கந்தனை வணங்கி வழிபட்டு வந்தேன். எனக்கு நோய் நீங்கியதுடன் குதிரை முகமும் அகன்று அழகிய முகம் கிடைத்தது. அதனால் இவ்விடம் மாவிட்டபுரம் எனும் பெயர் பெற்றது. இதனால் என் தந்தை சோழ மன்னன் எனது நோய் தீர்த்த இறைவனுக்காக இந்த கந்தசுவாமி ஆலயத்தை கட்டினார். இவ்வாலயத்தில் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் கந்தன் விக்கிரகம் இந்தியாவிலிருந்து என் காங்கேசன் துறைமுகம் மூலம் தந்தையாரால் அனுப்பி வைக்கப்பட்டது. இதுதான் என் கதையும் இவ்வாலயத்தின் கதையும்.